Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ராஜஸ்தானி ஸ்பெஷல் பஞ்சரத்னா தால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, பஞ்சம்னா அஞ்சு அஞ்சு வகையான பருப்பை சேர்த்து ஒரு பருப்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். அது ராஜஸ்தான் ஸ்பெஷல் டிஷ்ஷு. அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட மைசூர் பருப்புன்னு சொல்லுவோம்லே, அந்த பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன், அதையும் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். அஞ்சு வகை பருப்பு போடணும். இது உடச்ச பாசி பயிறு, பாசிப்பயிறு முழுசாகவும் போடல, நான் உடச்ச பாசி பருப்பு போட்டிருக்கேன், தோலோடு இருக்கிறது. அதோட வெள்ளை உளுந்து ஒரு கப், நான் உடச்ச உளுந்து தான் போட்டிருக்கேன், அதையே சேர்த்துக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பாசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம், தோல் தோலை நீக்கினது. அதோட அது இல்லாமல் நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட சேர்த்திக்கலாம். நான் இந்த அஞ்சு வகையான பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பருப்பு வேகிறதுக்கு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன். அஞ்சு விசில் வந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு ஸ்டீம் அடங்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாக இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நிறையாவே சேர்த்துக்கலாம், பருப்பு போடுறதுனால நிறையாவே சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்காக மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா தாளிப்பாக சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடைய ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நிறையா போடுங்க, ஏன்னா பருப்பு குழம்பு தானே, அதனால் பூண்டு நிறையா போட்டுக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், இந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இந்த தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு, பருப்பு ஸ்டீம் அடங்கிடுச்சு. நல்லா வெந்துருச்சுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா கரண்டிலையும் மத்திலையும் கொஞ்சமாக மசிச்சு விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் மசாலாவோட கடலப்பருப்பு மட்டும் கொஞ்சம் முழுசாக தெரியும், மீதி பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை குழம்பு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். உப்பை செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா எல்லாம் கலந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக க்ரஷ் பண்ண வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடலாம். நம்முடைய சூப்பரான ராஜஸ்தானி ஸ்பெஷல் பஞ்சரத்ன தால் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. ரைஸு சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கடைசியாக அதில் தாராளமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான். நம்முடைய சூப்பரான ராஜஸ்தானி ஸ்பெஷல் பஞ்சரத்னா தால் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.